இந்த தஸவ்வுஃபினுடைய துறை கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்தில் அனுப்பப்பட்ட நோக்கத்தினுடைய இந்த தஸவ்வுஃப்ங்கிறது இருக்குது, அதுல தான் அதிகமான அல்லாஹ்வுடைய திக்ர் சொல்லப்படுது. அல் இக்ஸார் மின் திக்ரில்லா, அல்லாஹ்வுடைய திக்ர் அதிகமாக சொல்லப்படக்கூடிய துறை அந்த துறை தான். உலகத்திலே சொல்வதற்கு ரொம்ப லேசானது திக்ர், கூலி ரொம்ப ஜாஸ்தி. சொல்றது ரொம்ப ஈஸி, கூலி ரொம்ப ஜாஸ்தி. சொல்லலாம் சொல்லலாம் கலிமத்தானி ஹஃபீஃபத்தானி அலல் லிசான் சகீலத்தானி ஃபில் மீசான் ஹபீபத்தானி இன்தர் ரஹ்மான். இமாம் புகாரி அவர்கள் இந்த ஹதீஸை கொண்டு தான் தங்களுடைய புகாரி கிதாப் முடிப்பாங்க. இரண்டு வார்த்தைகள் நாவிலே சொல்வதற்கு லேசானது, நன்மைகளை நெருக்கும் தராசில் ரொம்ப கனமானது, ரஹ்மானுக்கு ரொம்ப பிரியமானது. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அஸீம். கஷ்டமா இருக்குதுங்க, ஒரு மூணு தடவை சொல்லுவோமா? சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அஸீம் சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அஸீம் சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அஸீம். திக்ர் பூரா செய்யறதுக்கு ஈஸி, கூலி ஜாஸ்தி, கூலி ரொம்ப ஜாஸ்தி. சரதாசன் சொல்லுவாங்க, ரெண்டு அமல்கள் மக்கள் ரொம்ப கவனம் இல்லாம இருக்கிறாங்க, அந்த ரெண்டு அமல்களுடைய கூலி ஜாஸ்தி, செய்யறது இலகு, செய்யறவங்க கம்மி. புரியுதாங்க? ரெண்டு அமல்கள் இருக்குது, செய்யறது ரொம்ப ஈஸி, செய்யறது ரொம்ப இலகுவான ஒரு காரியம்தான், ஆனா கூலி ரொம்ப ஜாஸ்தி, செய்யறவங்க கம்மி. கூலி ஜாஸ்தியா இருந்தா செய்யறது ஈஸியா இருந்தா எதுக்கு ஆட்கள் கம்மியா இருக்கிறாங்க என்றால் ரெண்டு அமல். ஒன்னு தொழுகைக்கு பின்னால் ஓதக்கூடிய சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹு அக்பர் முப்பத்தி மூணு தடவை, சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூணு தடவை, அல்லாஹு அக்பர் முப்பத்தி மூணு தடவை. தொழுகைக்கு பின்னால் உள்ள சட்டம் இதுதான். தூங்குறதுக்கு முன்னால இந்த ரெண்டு அமல் சொன்னாங்க இல்லையா, தூங்குறதுக்கு முன்னால சல்லாசனுடைய விழாவுக்கு வந்திருக்கிறோம், இன்னைக்கு செய்தெல்லாமா இன்ஷா அல்லாஹ், இன்னையிலிருந்து கண்டிப்பா இது செய்துட்டு தான் படுக்கணும். சில தூக்கம் வராட்டா ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எண்ணுங்கிறான் சில பேர். அது எதுக்கு எண்ணிக்கிட்டு இருக்கானோ? சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் சொல்ல வேண்டியதானே. அதனால சல்லா சல்லாம் தூங்குறதுக்கு முன்னால சொன்னாங்க, நீங்க ஒரு திக்ர் செய்யுங்க தூங்குறதுக்கு முன்னால், உடல் அலுப்பெல்லாம் போயிடும், உடலுடைய அலுப்பெல்லாம் போயிடும், அல்லாஹ்வுக்கு பிரியமாயிரும். எல்லாத்தையும் விட மேலா நமக்கு கூலி சல்லதாசன் சொல்லி இருக்கிறாங்கிறத விட நமக்கு வேற என்ன வேணும்? அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லி தந்திருக்கிறாங்க. அந்த ஒரு விஷயத்தை மாத்திரம் நினைச்சோம்னு.